அப்ப சொன்னாங்க இல்லையா, ஐயா சொன்னாரு, ஒரு ஹெட்மாஸ்டரா ஒரு மெத்த விற்கிறவரா எல்லாம் தான் இருக்கிறோம். ஆனா உள்ளுக்குள்ள ஓடி இருக்கிறது ஃபுல்லாமே எனக்கு காலையில அஞ்சரை மணிக்கு எழுந்து உட்காந்து ஒரு மணி நேரம் உட்காந்து எழுதிட்டு ஒரு ஏழு ஏழரை மணிக்கு மேல எழுந்து ஸ்கூலுக்கு குளிச்சு ரெடியாகி சமையல்லாம் சாப்பாடுலாம் எடுத்துட்டு, நான்லாம் சமைக்கவே போக மாட்டேன். அந்த டிபார்ட்மெண்ட்லாம் யார்கிட்டயாவது கொடுத்துட்டு எடுத்து மட்டும்தான். தமிழ்நாட்டுடைய கோயில்கள் பத்தி எல்லாம் ஒரு புக் போட்டிருக்காங்க, நீங்க டிரான்ஸ்லேட் பண்ணுங்கன்றாங்க எனக்கு. எதுக்கு எங்க ஊர்லயே கோயில், திருநெல்வேலியில அல்வா விற்கிற மாதிரில இருக்கு. சிதம்பரம் கோவில் பத்தியும் தஞ்சாவூர் கோயில் பத்தியும் தமிழ் மக்களுக்கு எதுக்கு கேரளால இருந்து சொல்ல வேண்டியிருக்கு? எனக்குதான் தெரியுமே. எனக்கு அந்த ரெண்டு டஃப்பான ஒரு விஷயம் வந்திருக்கும். அதுல ஒண்ணு வந்து லாங்குவேஜ், வட்டார மொழி வழக்குன்னு சொன்னாங்க இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இந்த கேரளாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு திருநெல்வேலி தமிழ், நாகர்கோவில் தமிழ், சென்னை தமிழ்னு இருக்கிறது போலவே கேரளாவிலையும் கண்ணனூர்ல ஒரு லாங்குவேஜ் இருக்கும். அங்க இந்த ஆஹ் இஸ்லாமிய சமூகம் அதிகமா இருக்கிற இடத்துல அவங்களுடைய மொழியோட வார்த்தைகள் எல்லாமே மொத்தமா வேறையா இருக்கும். அதுல ஒரு டியூன் வேற இருக்கும். அதுக்கு முன்னாடி நூறு வருஷம் அவங்க அவங்களோட வாழ்நிலை, சாப்பாடு, அவங்களுடைய போராட்டம், ஆஹ் போ அரசாங்கத்துக்கு எதிரான அந்த பெண்களுடைய வைப்ரேஷனான ஒரு விஷயம், இதுலெல்லாம் வரும்போது சில வார்த்தைகள்லாம் ரொம்ப டஃபா இருக்கும். யாராலும் இப்ப இருக்கிற யாருக்குமே அது தெரியாது. நம்மளுக்கெல்லாம் அந்த குல்சாரி, ஜமீலா உங்களோட எல்லாம் வாழ்ந்தது இல்லையா நம்மெல்லாம். நம்ம வயசுக்கெல்லாம் நம்மளாம் அவங்களோட வாழாம இங்க வந்துடலையே. ஆஹ் போன கொரோனா காலத்துலதான் நான் ரொம்ப நாள் கழிச்சு ஆஹ் லாரி டிரைவரின் கதையை ரெண்டு மூணு பேர் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. அதுல அனைவருக்கும் வணக்கம். கடைசியா பேச விடுற ஆளுக்கு காலையில இருந்து உட்காந்து உட்காந்து கொஞ்சம் நோட்ஸ் எல்லாம் எடுத்துப்போம் பார்த்தீங்களா? இல்ல காலையில இருந்தே நம்ம பாக்குறோம்ல, மூணு செஷன் முடிஞ்சிருக்குல்ல, எல்லாமே சொல்லிட்டாங்க. நான் எடுத்து வந்த குறிப்பு எல்லாமே சொல்லிட்டாங்களே அவங்கன்னு லைன் பை எல்லாம் கட் பண்ணிட்டே வரேன் நான். இதெல்லாம் பேசலான்னு எடுத்தது எல்லாமே இருந்தாலும், ஏன்னா இது ஒரு மொழி, நான் அவர் கன்னடம், இப்படி ஒரு ஒரு இங்கிலீஷில் தான் காலையில் எல்லாருமே மேக்ஸிமம் டிரான்ஸ்லேட் பண்ணவங்களாம் பண்ணியிருந்தாங்க. ஸோ என்னுடைய மொழியோட நான் மொழிபெயர்த்த அந்த மொழியோட கொஞ்சம் சிக்கல்கள் அல்லது அதனுடைய தேவைகள் பற்றி நான் உங்களோட கலந்துரையாடலாம்னு நினைக்கிறேன். ஐயா இப்போ பேசி முடிச்சார் இல்லையா, அவர் மொழிபெயர்த்த யாத்வ ஷேம் என்ற அந்த நூல் இந்தியாவில் இது குறித்து வந்த சில புத்தகங்களில் மிக முக்கியமான நூல். இரண்டாம் உலக அது ஹிட்லருடைய நாசி படை, அதனுடைய துன்பங்கள் துயரங்கள் குறித்து வந்த மிக முக்கியமான நூல். அதிர்ந்து போனோம் நாங்கள் அந்த அந்த புத்தகத்தை வாசித்து வீட்டில் இருக்கவங்களாம் எல்லாரும் ஒன்றா முடிச்சு அவங்க இவர் இப்போ தான் பார்க்குற மொழிபெயர்ப்பாளரை ரைட்டர்கிட்டே பேசிட்டோம். அது ரொம்ப பெரிய ஒரு விஷயம். வந்து அவர் இன்னைக்கு அவரோட இந்த டயஸை நான் வந்து ஷேர் பண்ணுறேன், இந்த மேடையில் உட்கார்றது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது.
போல ஐயா Thamizh வளர்ச்சித்துறை இயக்குனர் அவர்களோட இந்த இதெல்லாம் அதெல்லாம் எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய சந்தோஷமா மகிழ்வா நான் இந்த நிமிஷத்துல நின்றுட்டு இருக்கேன். அப்போ சொன்னாங்க இல்லையா, ஐயா சொன்னாரு, ஒரு ஹெட்மாஸ்டரா ஒரு மெத்த விற்கிறவரா எல்லாம் தான் இருக்கிறோம். ஆனா உள்ளுக்குள்ள ஓடி இருக்கிறது ஃபுல்லாமே எனக்கு காலையில அஞ்சரை மணிக்கு எழுந்து உட்காந்து ஒரு மணி நேரம் உட்காந்து எழுதிட்டு ஒரு ஏழு ஏழரை மணிக்கு மேல எழுந்து ஸ்கூலுக்கு குளிச்சு ரெடியாகி சமையல்லாம் சாப்பாடெல்லாம் எடுத்துட்டு, நான்லாம் சமைக்கவே போக மாட்டேன், அந்த டிபார்ட்மெண்ட்லாம் யார்கிட்டயாவது கொடுத்துட்டு எடுத்து மட்டும்தான். இந்த இந்த கொரோனாவுக்கு ஜஸ்ட் ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான், அதை ஒரு ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி தான் எனக்கு அவார்டு அனௌன்ஸ் ஆயிடுச்சு. அப்படியே ஒரே ஷாக் ஆயிடுச்சு எல்லாருக்கும். திருவண்ணாமலையிலேருந்து ஒரு டிரான்ஸ்லேஷன் சாகித்ய அகாடமி அவார்டை யார் யார் யாருன்னு தேடுறாங்க. நான் ஒரு கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷமா டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருக்கேன். ஒருத்தருக்குமே தெரியாது, ஒரு Tamil டீச்சர் மட்டும்தான் தெரியும். துறைக்கு பயங்கரமா, பள்ளிக்கல்வித்துறைக்கு அட நம்ம துறையிலேருந்து ஒருத்தவங்க ஒரு கிராமத்துல வேலை செய்யற ஒரு Tamil வாத்தியார் அம்மாவுக்கு அவார்டுன்னு இதாயிடுச்சு. ஒரு ஒரு பத்து பதினஞ்சு நாள் ஒரு கிட்டத்தட்ட தஞ்சாவூர் வரைக்கும் எல்லா ஊர்களுக்கும் ஓடி ஓடி போய் எல்லாரும் வந்து பாராட்டுறாங்க. அதோட முடிஞ்சிருச்சு. ஃபர்ஸ்ட் கோட இது லாக்டவுனு போட்டு முடிச்சுட்டாங்க. அன்னையிலேருந்து இன்னைக்கு வரைக்கும் எல்லாமே ஆன்லைன்ல தான், ஜூம் மீட்டிங்ல தான் பிரசங்கமே. இங்கே கூட நிலம் பூத்து மலர்ந்த நாளுக்கான இதே மேடையில ஒரு பாராட்டு விழா ஐயா மணிகண்டன் சார் இருந்தார். அப்போ அவர் தான் ஹெச்ஓடியா இருந்தார் Tamil துறையில. ஜோடி குருஸ் வந்து பாராட்டு விழா, அதெல்லாம் அதுல ஒன்று சிலதுதான். ஆனா இந்த டிராவல் எப்படி வந்து நான் இங்க உட்காந்துருக்கிற காலையில நிறைய பேர் இருந்தாங்க, இப்ப ரொம்ப பிளாங்கா இருக்கு. ஒரு ரெண்டு மூணு விஷயங்கள் அதனோட ப்ராப்ளம்ஸ் அண்ட் அதனோட வாய்ப்புகள் பற்றி பேசும்போது ஒரு ரெண்டு மூணு விஷயம் உங்களோட ஷேர் பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்போ கார்த்திகை பாண்டியன் சொன்னாரு, ஒரு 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 கோடு எங்களுக்கு எல்லாருக்குமே, நாங்க ஒரு ஐம்பது வயது கடந்தவங்களுக்கு எல்லாருக்குமே மூணு மூணாவது படிக்கும் போதுல இருந்து படிக்க ஆரம்பிச்சவங்க நாங்களாம். மூணாவது நாலாவது படிக்கும் போதுல இருந்து அம்புலி மாமா எல்லாமே எங்க அம்மா படிச்சு போட்ட புக்ஸ் எல்லாம் நாங்க படிச்சுடுவோம். அவங்களுக்கு தெரிஞ்சு படிப்போம். அவங்க ம படிக்க வேண்டாம் உட்காந்து பாடம் படின்னு சொல்லும்போது கட்டுரை நோட்டுக்குள்ள வச்சு படிப்போம், சாண்டில்யன் கதை புஸ்தகம் எல்லாம். அப்படியெல்லாம் படிச்சு படி படிக்கும்போது கல்லூரிக்கு வரும்போது எங்களுடைய வாசிப்பு மாறுது. அப்பதான் சார் சொன்ன மாதிரி என்னுடைய முதல் மொழிபெயர்ப்பு நான் வந்து எங்க ஹெச்ஓடி சொல்லுவாரு, Tamil டிபார்ட்மெண்ட் ஹெச்ஓடி வந்து எழுது எழுது எழுதுன்னு சொல்லுவாரு. எனக்கு எழுத வரல. ஸோ பத்தாவது லீவுல வீட்டுல அந் சின்ன குழந்தையிலிருந்து இன்னைக்கு வரைக்கும் நாங்க என்னுடைய தாய்மொழியான malayalam தான் பேசிட்டு இருக்கோம். அம்மா கிட்ட, என் பொண்ணுகிட்ட, எங்க அக்கா பேத்திங்க கிட்ட எல்லார்கிட்டையும் malayalam தான் பேசுறோம். ஏன்னா எங்களுக்கு அதை தவிர வேற எதுவும் பேச தெரியாது. கலந்து பேசுவோம்லாம் இருக்கும், ஆனா அந்த அடிப்படையான அந்த தன் நம்முடைய தாய்மொழி மறக்காம இருந்தது. அப்ப இந்த வாசிப்பு என்பதுதான் ஃப்ரெண்டு சொன்ன மாதிரி வாசிக்க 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 ஒரு கட்டத்துல நம்மளை எழுத வைக்கும். அது நம்ம வாசிச்ச புத்தகங்கள் தொடர்ந்து வாசிப்பு நம்மளை எழுத வைக்கும். அப்படி எழுத வைக்கணும்ன்ற ஒரு இடம் வரும்போது தான் நான் மொழிபெயர்ப்பை நான் கையில எடுக்கிறேன். ஒரு சின்ன ஒரு ஒரு குறுநில மன்னனை பற்றிய ஒரு சின்ன ஒரு கட் நாடகம் வந்து என் பழைய புக், அது அது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி. அதை படிச்சுட்டு நான் என்ன பண்ணேன், அதை டிரான்ஸ்லேட் பண்ணி அந்த விஷயத்த நான் நாடகமா டிரான்ஸ்லேட் பண்ணி தமிழ்ல எங்க கல்லூரி ஆண்டு மலர்ல வருது. எல்லாருமே ரொம்ப நல்லா இருக்குன்னு சொன்னாங்க. அப்பதான் நான் நினைச்சேன், நாம ஏதாவது தமிழுக்கு செய்யணும்னா மொழிபெயர்ப்பு செய்யலான்ற ஒரு இடத்த எடுத்துட்டு இன்னைக்கு வரைக்கும் அது மட்டும் இருக்குதுன்றதுனாலதான் என்னமோ என்னால இன்னும் ஒரு கட்டுரை கூட நான் சொந்தமா எழுதுனதே கிடையாது. ஏன் அப்படி சொல்றேன்னா, டிரான்ஸ்லேட்டர்ஸ்க்கான நேஷனல் லெவல் செமினார்லாம் நடக்குது. இங்க நிறைய பேர் டிரான்ஸ்லேட்டர்ஸ் உருவாகி இருக்கிறாங்க, நிறைய பேர் எழுதிட்டு இருக்காங்க. ஆனா யாராவது கேட்டானே, என்னமா எழுது, இப்ப நான் ஒரு நாவல் முடிச்சிருக்கேன்மா, சொந்தமா எழுதுங்கம்மா அப்படின்னு கேட்பாங்க. ஏன்னா சொந்தமா எழுதுறது இருக்கு இல்லையா, அந்த கிரியேட்டிவா நீயே சொந்தமா எழுதுறது அதுதான் ஃபர்ஸ்ட்ல நிக்கும். இது மாற்றாந்தாய் மனோபாவம் தான் ரெண்டாவது, டிரான்ஸ்லேஷனா அப்படின்னு கேட்டுருவாங்க. சோ நான் அது என்னமோ உறுதியாவே இருக்கிறேன். எனக்கு இன்னைக்கு வரைக்கும் சொந்தமா எழுதணும்னு தோணுனதும் இல்லை, அதுல நான் அப்படி எழுதணுன்ற ஆசை எனக்குமே இல்லை. ஆனா ஆஹ் ஏதாவது ஒரு புக்கு கிடைச்சுன்னா உடனே இதை டிரான்ஸ்லேட் பண்ணலான்ற இடத்துக்கு யாருமே வந்துடக்கூடாதுன்றதும் இங்க நான் சொல்லிக்க விரும்புறேன். இந்த டிரான்ஸ்லேஷன் பத்தி ஒரு நாள் ஃபுல்லா செமினார் பண்ணாங்க, நாம ஒரு டிரான்ஸ்லேட் பண்ணலாமே அப்படின்னு எடுக்க வேண்டாம் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஏன்னா malayalam த்துல மிகச்சிறப்பா இருக்கிறத தமிழுக்கு நான் கொண்டு வரேன். தமிழ்ல அதே கதை, அதே வடிவத்துல, அதே பிளாட் எடுத்துட்டு அதே கதை, ஒரு விஷயம் இங்க நடந்தது ஒரு கதையா எடுத்திருக்கத அங்க இருந்து கொண்டு வந்தா யாருக்குமே அது தெரியாது, யாருக்குமே அது தேவையில்லை. அல்லது தமிழ்ல அதை விட சிறப்பா இங்க இருக்கும்போது அப்படி ஒண்ணு எடுத்துட்டு வந்து கொடுக்கறது தேவையில்லை. நிலம் பூத்து மலர்ந்த நாள் பண்ணோன்னு எத்தனை பேர் தெரியுமா என்கிட்ட kerala வுல இருந்து, இது தமிழ்நாட்டினுடைய சங்க இலக்கியம் நிலம் பூத்து மலர்ந்த நாள். எனவே எல்லாருமே தமிழ்நாட்டுடைய கோயில்கள் பத்தி எல்லாம் ஒரு புக் போட்டிருக்காங்க, நீங்க டிரான்ஸ்லேட் பண்ணுங்கன்றாங்க. எனக்கு எதுக்கு எங்க ஊர்லயே கோவில் திருநெல்வேலியில அல்வா விற்கிற மாதிரில இருக்கு. சிதம்பரம் கோவில் பத்தியும் தஞ்சாவூர் கோயில் பத்தியும் தமிழ் மக்களுக்கு எதுக்கு kerala ல இருந்து சொல்ல வேண்டியிருக்கு? எனக்குதான் தெரியுமே. இப்படி நாங்க மீட்டிங் போவோம், அஹ் kerala வுல ஏதாவது யூனிவர்சிட்டிஸ்ல அப்படின்லாம் கூப்பிடுவாங்க. போனா இவ்வளவு இவ்வளவு புக்ஸ் தருவாங்க, கொடுங்க டிரான்ஸ்லேட் பண்ணுங்க பண்ணுங்க, எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்து வைப்போம், படிப்போம். ஆனா அதுக்கான மன உந்துதல் வராது. அதுல இதை கொண்டு வரணும்னு, ஏன்னா அதை விட சிறப்பாவோ அல்லது அது போலவே இங்க இருக்கும்போது நான் இன்னொன்னு கொண்டு வரேன். அப்ப நம்ம முதல்ல பண்ண வேண்டியது சூசிங் the book தான். ஐயா கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க, என்னோட நண்பர் ஒருவர் என்னோட முன்னாடியே எப்பவோ சொல்லியிருக்காரு, ஆஹ் நீ நாம நிறைய படிக்கிறோம், அப்படி படிக்கும்போது எழுதுற ஒரு உந்துதல் வரும்போது எழுதுறேன். நான் எழுதுற ஒரு விஷயம் இந்த சமூகத்துக்கு கொடுக்கணும்னு ஆசைப்படும் போது அது ஒரு புத்தகமா போடுறேன். அப்படி போட்ட புத்தகங்களுக்கு இப்படியான சில விருதுகள் கிடைக்குது. அது அடுத்த புத்தகத்துக்கான தேடலா, ரைட்டிங்கான ஒரு உந்துதலா எனக்கு இருக்கு. அப்படித்தான் இன்னைக்கு வரைக்கும் நான் செஞ்சுட்டு இருக்கேன். அப்போ நிலம் பூத்து மலர்ந்த நாளுக்கு பிறகு ரெண்டு புக்கு பண்ணியிருக்கேன். ரெண்டுமே எழுநூறு எழுநூறு பக்கங்கள். எல்லாமே இந்த இந்த ஸ்கூல் காலையில இப்ப எனக்கு ஃபோன் வர்றதெல்லாமே ஸ்கூல் ஃபோன் தான் வந்துகிட்டே இருக்கும். இன்னும் ரெண்டு வருஷம் தான் இருக்கு, எப்படா முடியும்னு இருக்கேன். ஏன்னா முழுக்க முழுக்க உட்காந்து வேற எந்த சிந்தனையும் இல்லாம எழுதலாம் பாத்தீங்களா. ஆனாலும் இப்போ விடல, எச்சமாயிட்டேன். நான் என்கிட்ட எத்தனையோ பேர் சொல்லியிருக்காங்க, ரொம்ப பாவமா இருக்கும். அதுவும் குறிப்பாக பெண்களை பற்றி எழுதும்போது, நான் கூட கல்யாணத்துக்கு முன்னாடி நிறைய எழுதியிருக்கேன்ப்பா, ஆனா அப்புறமா முடியவே இல்லை, நீங்களாம் எப்படிதான் படிக்கிறீங்களோ எழுதுறீங்களோன்னு சொல்லுவாங்க. ஒரு நாளைக்கு இருபது பேஜ் கூட படிக்க முடியல, அப்புறம் எப்படி நம்ம எழுதலாம், ஆசை கூட பட முடியாது இல்ல, எழுதுனா அது முடியல அப்படின்னு சொல்லவே கூடாது. நமக்கு எனக்கு அது காலையில எழுந்து உட்காந்து அப்படியே மனசும் கையும் பரபரக்கும். என்னால உட்காந்து கம்ப்யூட்டர்லயோ அல்லது கையில நோட்லயோ எழுதலைன்னா அந்த மொழிபெயர் அப்படிதான் நான் அந்த எழுநூறு பக்கத்தோட ரெண்டு புத்தகம் பண்ணியிருக்கேன். இந்த ரெண்டு வருஷத்துல ரெண்டு வருஷமும் ஒரு மூவாயிரம் குழந்தைங்க வேலை செய்யற பள்ளிக்கூடத்தோட ஆசிரியர் தலைமை ஆசிரியரா இருந்தேன். எப்படி சிக்கல் இருக்கும், ஸ்ட்ரெஸ் எல்லாம் அப்படியே மண்டைக்குள்ள அப்படியே ஓடும். ஸ்ட்ரெஸ்னா எனக்கு எழுத மட்டும் தான் தெரியும், அனுபவிச்சேன் அதுல. இது இது எல்லாத்துலயும் நம்ம எழுதணும்னு நினைக்கிற அந்த விஷயம் எனக்கு அந்த ரெண்டு டஃப்பான ஒரு விஷயம் வந்திருக்கும். அதுல ஒண்ணு வந்து லாங்குவேஜ், வட்டார மொழி வழக்குன்னு சொன்னாங்க இல்லையா, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இப்போ கேரளாவை பொறுத்த வரைக்கும் நமக்கு திருநெல்வேலி தமிழ், நாகர்கோவில் தமிழ், சென்னை தமிழ்னு இருக்கிறது போலவே கேரளாவிலையும் கண்ணனூர்ல ஒரு லாங்குவேஜ் இருக்கும். அங்க இந்த ஆஹ் இஸ்லாமிய சமூகம் அதிகமா இருக்கிற இடத்துல அவங்களுடைய மொழியோட வார்த்தைகள் எல்லாமே மொத்தமா வேறையா இருக்கும். அதுல ஒரு டியூன் வேற இருக்கும். அது போல திருச்சூர் பாஷை வேறையா இருக்கும். திருவனந்தபுரம் மொழின்றது கொஞ்சம் கொஞ்சம் தமிழும் கலக்கும், ஆனா அஹ் அதுக்கான ஒரு டியூன் இருக்கும். அப்போ இப்ப நான் அதை எப்படி கொண்டு வர்றதுன்றது எனக்கு ஒரு சிக்கலான விஷயம்தான். இதை நம்ம வந்து இதை கண்டிப்பா நம்ம வந்து அந்த மூல ஆசிரியரோட ஒரு டிஸ்கஷன் பண்ணிட்டு நான் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். ஏன்னா எனக்கு அந்த ஆஹ் கே வி மோகன்குமார்ன்ற பழைய ஐஏஎஸ் ஆஃபீஸர், அவர் ரிட்டையர்டு ஐஏஎஸ் ஆஃபீஸர், அவருடைய ushnarashi என்ற ஒரு நாவலை நான் மொழிபெயர்த்திருக்கேன். அது வந்து ஒரு நூறு ஆண்டு காலம், இன்னையில இருந்து நூறு ஆண்டு, ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து அதுக்கு முன்னாடி ஒரு நூறு ஆண்டு காலம் கேரளாவில் கம்யூனிசம் தோன்றி வளர்ந்த வரலாறு.
அது ரெண்டாயிரத்தி பதினாறுல முடியிற கதை. ஆனா அதுக்கு முன்னாடி ஒரு கட்டத்துல அது இஎம்எஸ் நம்பூதிரிப்பாடு ஆட்சி அமையுது இல்லைங்களா, அந்த காலகட்டத்தோட முடியும் கதை. அதுக்கு முன்னாடி நூறு வருஷம் அவங்க அவங்களோட வாழ்நிலை, சாப்பாடு, அவங்களுடைய போராட்டம், அரசாங்கத்துக்கு எதிரான அந்த பெண்களுடைய வைப்ரேஷனான ஒரு விஷயம், இதுலெல்லாம் வரும்போது சில வார்த்தைகள்லாம் ரொம்ப டஃபா இருக்கும். யாராலும் இப்ப இருக்கிற யாருக்குமே அது தெரியாது. இப்ப இருக்க நான் என்ன பண்ணுவேன், ஃபர்ஸ்ட் என்னோட ரைட்டிங் முடிச்சிருவேன். அதை ஒரு கானாசு அவர்கள் வந்து எனக்கெல்லாம் நான் என்னைக்குமே இப்படி எந்த மேடையிலும் அவரை பத்தி சொல்லாம என்னால இருக்கவே முடியாது. ஏன்னா அதுவும் கிரியேட்டிவ் ரைட்டர்ஸ் can write, அப்படி எழுதி போட்டா முடிஞ்சிருச்சு அவங்களது. ஆனா அதை அவர் எல்லாருமே சொன்ன மாதிரி உணர்வு பூர்வமாக அதை அப்படியே டிரான்ஸ்லேட் பண்ணி இங்க கொண்டு வரும்போது அது அந்த உயிரோட்டம் கொண்டு வரணும்னா அந்த மொழிபெயர்ப்பாளருக்கு அவ்வளவு பெரிய ஒரு சுமை இருக்கிறது. அப்போ சில பேர் வந்து சக்கரையாவோட கதைகளை அது ரத்தமும் சதையுமா நீ கொண்டு வந்து கொடுத்துருக்கேன்னு சொல்லும் போது அப்ப நல்லா செஞ்சிருக்கோம்னு தோணும். அது ஒண்ணுமே விரிசல் விழாம, அந்த கண்ணாடியில ஒரு சிறு கீறல் கூட விடாம மனோஜ் என்ன நினைக்கிறாரோ அதை அப்படியே கொண்டு வந்திருக்கும் போது மலையாள மூலம் எங்களால படிக்க முடியாது, தெரியாது, நீங்க தான் அறிமுகப்படுத்திருக்கும் போது அப்படி கொண்டு வர்றது. ஆனா அதுக்கான உழைப்பு இருக்கு இல்லைங்களா, அது ரொம்ப பெரிய உழைப்பா நான் நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் ஒரு ஒரு ஒவ்வொரு புக்கையுமே ஒரு ஒரு இருநூறு பக்கம் இருக்கிற புக்கோ ஐநூறு பக்கம் இருக்கிற புக்கோ குறைந்தபட்சம் ஏழு தடவை அல்லது எட்டு தடவை ரீரைட் பண்ணுவேன். முன்னாடியெல்லாம் கையாலேயே எழுதிட்டு இருப்பேன். இப்போ ஓரளவுக்கு கம்ப்யூட்டர் நல்லா வசப்பட்டதுனால இப்போ ரொம்ப ரீசெண்டா அந்த எழுநூறு பக்க புக்கெல்லாம் வாய்ஸ் டைப்பிங் பண்ணி அப்படியே கம்ப்யூட்டர்ல மாத்தி அதை கம்ப்யூட்டர்ல உட்காந்து கரெக்ஷன் பண்ண முடியுது. டெய்லி காலையில உட்காந்து ஒரு பக்கம் அப்படியே வாய்ஸ் மெசேஜ். இப்போ இவ்வளவு டெக்னாலஜி தெரிஞ்சாலும் நமக்கு சில சிக்கல்கள்லாம் உண்டு. அந்த வார்த்தைகளை அர்த்தம் கொண்டு நான் எல்லா எனக்கு நிறைய மலையாளி ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க, அவங்க கிட்ட எல்லாம் கேட்டு கேட்டு சில வார்த்தைகளை அர்த்தங்கள் எல்லாம் தெரிஞ்சுக்குவேன். ரொம்ப கடைசியா தான் ரைட்லயே கேட்பேன். அவங்க அதை ரொம்ப டீட்டெயிலா விளக்கம் சொல்லுவாங்க. அப்போ அவங்கள ஏத்துக்குவேன். இப்படி அந்த பாட்டு அப்போ அவங்க ஆலப்புழா லாங்குவேஜை நீங்க எப்படி மாத்துவீங்க அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு நாம இப்படி மாத்தும் போது நாகர்கோயில் மொழியில நான் பேச முடியாது. ஏன்னா நாகர்கோயில் மொழி எனக்கு தெரியாது. நான் இருந்தது வடார்காடு மாவட்ட, சென்னை இந்த திருவண்ணாமலை மாவட்டம், வடார்காடு மாவட்டம் தானே நமக்கு அது. ஒரு திருநெல்வேலி பாஷைக்கு நான் மாத்தக்கூடாது, அதுவும் எனக்கு தெரியாது. ஸோ அவர்கிட்ட நான் என்னோட பேஸான ஒரு லாங்குவேஜ்ல, அதாவது இந்த ஊரோட மொழியில, அதாவது டவுன் ட்ராடன் பீப்புளோட லாங்குவேஜை அதே போல இங்க கொண்டு வரணும். அப்ப நான் இங்க இருக்கிற மொழியில எழுதி அவர்கிட்ட ஒரு பேஜ் வாசிச்சு காமிச்சேன். அவருக்கு ஒரு பேஜ் அனுப்பிட்டு அதை நான் தமிழ்ல வாசிக்கிறேன். அவர் கேட்டு ரொம்ப நல்லா இருக்கு ஜெயஸ்ரீன்னு சொல்லிட்டாரு. அதோட முடிச்சுக்கிட்டேன். அப்ப ஏதோ நல்லா வந்திருக்குன்ற ஒரு விஷயம். அப்ப அந்த எல்லாருமே அதான் சொல்றாங்க, நீ நீ லாங்குவேஜ் வந்து எங்களுக்கு மூல மொழி படிக்கிற மாதிரி எங்களுக்கு யாரையும் தெரியாது இல்லையா, அந்த எழுத்தாளர் தெரியாது, அந்த ஊரை தெரியாது. அப்பதான் அப்பதான் நாம நினைக்கிறது நம்மளுக்கெல்லாம் அந்த குல்சாரி, ஜமீலா இவங்களோட எல்லாம் வாழ்ந்தது இல்லையா நம்மெல்லாம். நம்ம வயசுக்கெல்லாம் நம்மளாம் அவங்களோட வாழாம இங்க வந்துடலையே. ஆஹ் போன கொரோனா காலத்துலதான் நான் ரொம்ப நாள் கழிச்சு ஆஹ் லாரி டிரைவரின் கதையை ரெண்டு மூணு பேர் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. அதுல ஆஹ் ரொம்ப புதுசா வந்த ஒரு மொழிபெயர்ப்பு பேரையே மாத்திட்டாங்க. சிவ சிவப்பு கைகுட்டை அணிந்த மாப்பிளார் மரக்கன்று என்ற அந்த லாரி டிரைவரின் கதையை ஈமாவாசியோட டிரான்ஸ்லேஷன்ல படிச்சுட்டு படிச்சுக்கிட்டு இருக்கும்போதே என்னுடைய மகள்லாம் என்ன பண்ணாங்கன்னா அதை கூகுள் மேப்ல போட்டு அந்த டிரைவர் போற பாதையிலேயே இவங்க நடந்து போய்கிட்டே இருக்கிறாங்க. படிக்க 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 இதுதான் இந்த அப்டேட்டட் டெக்னாலஜி. பட் அதுலயும் அதை ரசிக்கிற ஒரு தன்மை இருக்கு இல்லையா, அப்படி வாசிக்கணும் ஒரு இலக்கியத்தைன்ற மாதிரி எனக்கு கத்து கொடுத்தாங்க என் பிள்ளைங்க. அப்ப அந்த லாரி டிரைவர் போன பாதையில இப்ப அது அம்மா உஸ்பெகிஸ்தான்ல இருக்குமான்றாங்க. அந்த அந்த வழியெல்லாம் தேடி போய் அதை கூகுள்ல பார்த்து பார்த்து போற ஒரு ஒரு ஃபீல் இருக்கு இல்லைங்களா. அந்த மொழிபெயர்ப்பினுடைய அழகு அது. அந்த ஈமாவாசியோட டிரான்ஸ்லேஷன் அவ்வளவு அப்படின்னு மனசை உருக்குற மாதிரி இருந்துச்சு. அப்படி நம்ம நம்ம குழந்தைங்க நமக்கு சொல்லி தந்தாங்க. அந்த இடத்தை நம்ம அடையணும்னு நினைக்கிறேன். இன்னைக்கு வரைக்கும் என்னோட ஸ்கூல்ல கூட நான் பசங்கள்ட்ட அதான் சொல்வேன். கார்த்திகை பாண்டியன் சொன்ன மாதிரி இந்த இடத்துல இருந்து ஒரே ஒருத்தர் எனக்கு டிரான்ஸ்லேட் பண்றேன்னு வந்திருக்காங்க பாண்டியன். என்னுடைய ஆன்லைன் ஜூம் மீட்டிங் போட்டு ஒரு மூணு நாலு பேரு இப்ப நான் malayalam கத்துக்கிட்டேன் அல்லது tamil கத்துக்கிட்டேன்னு சொல்லி நான் நிறைய என்ன சொல்லுவேன்னா, ஆஹ் malayalam த்துல இருந்து தமிழுக்கு நிறைய பேர் கொண்டு வர்றாங்க. தமிழுக்கு தான் துறை இப்ப தெரிஞ்சிருக்குன்றது வேற. அதுக்கு முன்னாடி எல்லாம் சொல்லும் போது அவங்க நான் சொன்னதுக்காகவே malayalam கத்துக்கிட்டு தமிழ்ல இருந்து கொண்டு போன ஒண்ணு ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அது எனக்கு ரொம்ப பெரிய ஆஹ் ஒரு இப்படி வரணும்ன்ற ஆசைப்படுவேன். அதுக்கு வாசிக்கிறதுக்கு நீ நீங்கெல்லாம் சின்ன வயசுலயே வாசிச்சீங்க மேடம், நாங்க அப்படி இல்லைன்னா ஆரம்பிங்க. எப்ப வேணாலும் என் கதவு திறக்கப்படலாம் இல்லையா? அந்த கதவு எப்ப வேணாலும் திறந்து எப்ப வேணாலும் நம்ம வந்து உள்ள நுழைஞ்சு போய்கிட்டே இருக்கலாம் இல்லையா? ஒரு குழந்தை என்னோட இருபத்தி ஒரு வருஷம் சர்வீஸ்ல ஒரு நாலு குழந்தைங்க வந்துட்டா போதும்னு ஆசைப்படுறேன். ஒவ்வொரு வருஷமும் ஒரு மூணு குழந்தைங்களை தேடி கண்டுபிடிச்சு அந்த முத்துக்களுக்கு ஏதாவது புஸ்தகம் கொடுத்து படிக்க வச்சுக்கிட்டே இருக்கேன். இன்னைக்கெல்லாம் நாளைக்கு அந்த குழந்தைங்க வருவாங்க ஸ்கூல் லெவல்ல. இப்படி மீட்டிங்ஸ்ல போகும்போது நாம கேட்கறதெல்லாம் அப்படித்தான். ரெண்டு விஷயம் மட்டும் உங்களோட பேசுறேன். ஒண்ணு வந்து ஆஹ் இங்க உட்கார்ந்து இருக்கிறவங்கள இந்த அரபிக் டிபார்ட்மெண்ட் எல்லாம் படிச்சாலும் வேற டிபார்ட்மெண்ட்ஸ்ல படிச்சிருந்தாலும் இந்த பார்டர் டிஸ்ட்ரிக்ட்ஸ் இருப்பீங்க இல்லையா? ரொம்ப அழகா நான் tamil tamil பாடநூல் தமிழ்நாடு பாடநூல் நிறுவனத்தோட malayalam books பார்த்தேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அதாவது பா நாகர்கோவில், பாலக்காடு, இந்த கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட், பாலக்காடு பக்கத்துல கோயம்புத்தூர், இப்படி கீழே நாகர்கோவில் வரைக்கும், அந்த மேல மைசூர் பக்கத்துல அந்த அந்த இடம் வரும், ஆஹ் அந்த வயநாடு ஓரமா, இது வரைக்குமானதுக்கு தமிழ்நாட்டோட எல்லையோர மாவட்டங்களுக்காக தமிழ்நாடு கவர்மெண்ட் மலையாள புக் போட்டிருக்கு. malayalam மட்டும்தான் இருக்குன்னு பார்த்தா அறம் செய்ய விரும்புன்னு malayalam த்துல கொடுத்துருக்காங்க. அந்த புக்கு பார்த்தா malayalam ஆல இருந்து ஆரம்பிக்குது, எழுத்துலாம் சொல்லி கொடுக்குறாங்க. ஆனா முழுக்க முழுக்க தமிழில் தமிழை தான் முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க. அதே சமயத்துல மலையாள மொழியும் இருக்கு, ஆனா tamil படிச்ச ஃபீல் தான் வரும். அந்த புத்தகத்தை ஃபுல்லா படிச்சு ஒன்னாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் tamil புக்கு malayalam புக் இருக்கு. அப்ப நான் என்ன கேட்கிறேன்னா, இந்த வால்பாறை எல்லாமே இந்த பார்டர் டிஸ்ட்ரிக்ட்ஸ்ல இங்க உட்காந்துருக்கிற பிள்ளைங்க இருப்பீங்க, ஸ்டூடெண்ட்ஸ் இருப்பீங்க, ஸ்காலர்ஸ் இருப்பீங்க. நீங்க உங்களுக்கு பைலிங்குவல் தெரியும். நான் பத்தாவது படிக்கும்போது எங்க அம்மா கிட்ட எழுத வாசிக்க கத்துக்கிட்டேன். நான் கல்யாணம் பண்ணது ஒரு மதுரைக்காரரை. அவரு kerala ல போய் பதினஞ்சு வருஷம் இருந்தாரு. என்னை விட அதிகமா malayalam கத்துக்கிட்டாரு அவரு. எனவே அவரும் ஒரு நாலு புக் பண்ணியிருக்காரு. நான் வந்து பண்ணிட்டு இருக்கிறேன், என் தங்கச்சி பண்ணிட்டு இருக்கா. அது கூட என்னுடைய மகள் நாலாவது புக்கு பண்ணிட்டு இப்ப அவ டிகிரி முடிச்சு கல்யாணம் ஆயிருக்கா. என்னுடைய தங்கையோட மகள் தமிழுக்கும் இங்கிலீஷ்க்குமா ரெண்டு புக்கு பண்ணிட்டு இருக்காங்க, பைலிங்குவலா அவ பண்ணிட்டு இருக்கா. ஆஹ் அஞ்சு பேர் எங்க வீட்டுல டிரான்ஸ்லேட்டர்ஸ். எங்க வீட்டுல ஒரு கிரியேட்டர் எங்க சைலஜா பவாச்சலதுரை. ஆஹ் இப்ப என்ன சொல்ல வரேன், ஏன் இதை போய் பர்சனலான விஷயத்த சொல்றேன்னா, பை வித் ஓன் இன்ட்ரெஸ்ட் தான். ரெண்டாவது படிக்கும்போது எனக்கு சில வார்த்தைகளுக்கான அர்த்தம் அவ சொல்லி கொடுத்தா, அவ மலையாள மீடியத்துல படிக்கிறா. ஆனா அந்த எட்டாவது படிக்கும்போது அம்மா நான் ஒரு புக்கு டிரான்ஸ்லேட் பண்றேன்னு சொல்லி வர்றா. அது என்னன்னா அந்த சூழல் அமையுது அங்க. நாம அந்த சூழலை தானா அமையலைன்னா ஏற்படுத்திக்கலாமே. ரெண்டு மொழி தெரிஞ்ச யாராலையுமே ஒரு மொழிபெயர்ப்பை பண்ண முடியும். இப்போ பார்டர்ல இருக்கிறவங்களுக்கு தமிழும் வரும், ஆஹ் ஒசூர்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்களுக்கு கன்னடாவும் வரும், தமிழும் வரும். அப்ப அவங்க ஏன் அதை பண்ணக்கூடாது? இன்னொரு இன்னொரு வாய்ப்பை இதை இதை கண்டிப்பா ஃபர்ஸ்ட் ஒரு ஒருத்திங்க பண்ணணும். இப்படி சொல்லும் போது சில பேர் எனக்கு அப்புறமா கூப்பிட்டு பேசியிருக்காங்க, நானும் ட்ரை பண்றேன் மேடம், உங்களுக்கு ஆசையா இருக்கு மேடம்னு. அந்த ஒரு சின்ன தூண்டுதல் மட்டும்தான் கொடுத்துட்டு போய்கிட்டே இருப்போம் நம்ம. அது வரும்போது வரட்டும்னு நினைப்பேன். இன்னும் ஒண்ணு, இந்த இந்த ஒரே தொடர் ஓட்டத்துல தஞ்சாவூர் பல்கலைக்கழகத்துக்கு போனபோது அப்ப அவர் வீசி அவர் பேசினாரு எங்ககிட்ட, நம்ம ஒரு முயற்சி எடுக்கலாமா அப்படின்னு சொன்னாரு. ஆஹ் பாலசுப்ரமணியம் நினைக்கிறேன் அப்ப அவர் அந்த விசி பேரு. அவர் சொன்னாரு, இப்ப மகா மகாராஷ்டிரால இருக்கிற tamil மக்கள் இருப்பாங்க இல்லையா, அவங்க ஒரு எங்களை மாதிரி. நான் வந்து பிறந்து வளர்ந்தது எல்லாமே திருவண்ணாமலை தமிழ்நாடுல தான். எங்க அம்மா அப்பா மட்டும்தான் இங்க வந்து ப- கல்யாணம் முடிச்சு வந்தாங்க. இப்படி முப்பது வருஷம் ஐம்பது வருஷம் வாழ்றவங்க எல்லாம் இருப்பா. ஐயா மாதிரி இப்ப நாங்க கர்நாடகாவில இருக்கிறவங்க, அவங்களுக்கு அந்த அந்த சுத்தி இருக்கிற லைஃப் ஒண்ணு தெரியும். அவங்க அந்த கதைகளை தமிழுக்கு கொண்டு வரலாம், அல்லது மராட்டிலே கூட அவங்க குழந்தைங்க எழுதலாம், அதை நம்ம டிரான்ஸ்லேட் பண்ணலாம். இப்படி இந்திய ஸ்டேட்ஸ் முழுக்க இது ஒரு இயக்கமா நம்ம போய் பண்ணலாம் அப்படின்ற ஒரு விஷயத்த இன்றைய தேசிய செமினார்ல நான் உங்களோட முன்வைக்கிறேன். இதை ஆர்கனைஸ் பண்ணவங்க நிச்சயமா அதை பண்ணணும். இத சென்னை பல்கலைக்கழகம் நாங்க இங்க உட்காந்துட்டு என்ன பண்றது, தயவுசெய்து அப்படி நினைக்க வேண்டாம். இல்ல அப்படி கிடையாது. நான் சொல்ல வர்றது உங்களுக்கு தான் வாய்ப்புகள் அதிகம் எங்களை விட. உங்ககிட்ட வர இந்தியாவின் பல்வேறு அஹ், மாநிலங்களிலிருந்து வந்து இங்க படிக்கிற குழந்தைகள் அவங்க சயின்ஸ் படிக்கலாம், எதை வேணாலும் படிக்கலாம், ஆர்ட்ஸ் தான் படிக்கணும்னு கிடையவே கிடையாது. இங்க அஹ், பாருங்க, ஒரு இன்ஜினியர் வந்து கதை எழுதிட்டு இருக்காரு, டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருக்காரு. அஹ், ஏதோ துரதிருஷ்டமோ அதிர்ஷ்டமோ நான் தமிழ் படிச்சு நான் வந்து இதா இருக்கிறேன். ஆனா தமிழ் படிக்காதவங்களும் அல்லது காமர்ஸ் படிச்சவங்களும் இங்கிலீஷ் லிட்டரேச்சர் படிச்சவங்களும் தான் நிறைய பேர். பிசிக்ஸ் படிச்ச ஆமாக்ஸ் தான் இங்க எழுதிட்டு இருந்தாரு, எழுதிட்டு இருக்காரு. சோ அப்படி பார்க்கவே வேண்டாம். இலக்கியம் எழுத வைக்கின்ற அந்த இசை கலைஞர்களை நீங்கள் கண்டறியுங்கள். இன்றைய தேசிய செமினார்ல அஹ், அதன் பொருட்டு நம்மளால ஒரு புத்தகம், ரெண்டு புத்தகம் பல்வேறு மாநிலங்களின் மொழியில் எழுதப்பட்டதை தமிழுக்கு கொண்டு வருகின்ற ஒரு முயற்சியை இங்கே தொடர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பிற்கு நன்றி.